ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இனி வரக்கூடிய அந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா செம்ம முகூர்த்தங்க. வர்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சுடிதாராக இருக்கட்டும், ப்ளவுஸாக இருக்கட்டும், இல்லை லெஹங்காவாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த ஞாயிற்றுக்கிழமை தாங்க கேட்டிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா வெள்ளி சனி ரெண்டு நாள் தாங்க இருக்குது. அதுங்களாட்டியுமே ஃபாஸ்ட்டாக நம்ம வந்து முடிக்கணும். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த சுடிதார் செட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாளைக்கு முழுவதும் தச்சுட்டு சனிக்கிழமை காலை அல்லது மாலை நேரத்தில் கம்பல்சரியாக கொடுக்கணும். அதனால நம்ம சுடிதார் சேலஞ்சும் கூட வச்சுட்டு இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு செட்டு இருக்குது. அது போக எக்ஸ்ட்ரா ரெண்டு டாப் மட்டும் இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா எட்டு செட்டு. எட்டு செட்டில் ரெண்டு பேண்ட்டு மட்டும் கிடையாது. இது முழுவதையுமே நாளைக்கு நம்ம சேலஞ்ச் வச்சு தான் தைக்க போகிறோம். இனிமேல்லாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே முகூர்த்த நாள் தாங்க. கார்த்திகைக்கு கூட தைக்கிறாங்களோ தைக்கலையோ நமக்கு தெரியாது. ஆனால் முகூர்த்த நாளைக்கு விசேஷ வீட்டுக்கு போகணும், கல்யாண வீட்டுக்கு போகணும் தான் இந்த கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸாக எடுத்து தச்சுக்கிட்டே கிடக்குறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.